திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. பெரியார் எங்க கொள்கை தலைவர், அண்ணல் அம்பேத்கர் அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
வாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா கோயில ஒரு கொடுமை சிங்கிச்சா சிங்கிச்சான்னு தலை விரிச்சு கொண்டு ஆடிக்கொண்டிருக்கடாப்பா. இங்க வாங்க நடிகர் விஜய் அவர்களே, எப்படி எப்படி திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ ரெண்டையும் பிரிச்சு பார்க்க போறது இல்லையா? மற்ற என்ன சொன்னீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது தமிழ் இனத்தினுடைய இரண்டு கண்களா? சரி, இப்ப உங்களோட வழிக்கே நான் வாரேன். தமிழ் தேசியம் என்றால் என்ன? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நான் உங்களுக்கு தாரேன். தமிழ் தேசியம் அதாவது தமிழ் தேசம். தேசம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லாக இருக்கலாம், அது ஒரு தமிழ் சொல் அல்ல. ஆனால் தேயம் என்பதே பிற்காலத்தில் மருவி தேசம் என்றானது. நாடு தமிழ்நாடு, தேசம் தமிழ் தேசம். உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எமது தமிழ் பேரினத்திற்கு மொழி, கலை, இலக்கியம், விழுமியங்கள், கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரிய வேளாண்மை, விளையாட்டு, அறிவியல், அரசியல், விஞ்ஞானம், மாய கலகணிதம், இயல், இசை, இயற்பியல், கூத்து, பெண்ணிய உரிமை, மன்னிய உரிமை, நாட்டு வளம், கனிய வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம், பொருளாதாரம், சமுதாயம், இவை அனைத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு அரசியல் ஒன்று உள்ளது. இந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இது தமிழர் எமக்கான அரசியல். சரி, இப்ப நான் கேட்கிறேன், திராவிடம் என்றால் என்ன? திராவிட அரசியல் என்றால் என்ன? யாருக்கானது? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நடிகர் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழருக்கு முன்னிலையில் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாராக இருந்தால் ஒட்டுமொத்த உலக தமிழ் பேரினத்தின் முன்னால் நான் பகிரங்கமாக தூக்கில் தொங்க நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். ஏன் அப்படி ஒன்று இருந்தா தானே அதை பத்தி சொல்லலாம். இதையும் கடந்து இந்த திராவிடத்துக்கு ஒரு வரைவிலக்கணம் ஒன்று இருக்கு, அதை நானே சொல்றேன். அதாவது எமது தமிழ்நாட்டிலும் எமது தமிழ் ஈழத்திலும் தெலுங்கராகிய விஜயநகர பேரரசனுடைய படையெடுப்புக்கு பிற்பாடு ஈவே ராமசாமி நாயக்கன் என்று அழைக்கப்பட்ட தெலுங்கனாகிய பெரியார், தட்சணாமூர்த்தி என்று அழைக்கப்பட்ட தெலுங்கன் கருணாநிதி, மலையாளி எம்ஜிஆரும் கன்னடத்தி ஜெயலலிதாவும், அதாவது தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே வீற்றிருந்த யார் யாரெல்லாம் தமிழர்கள் அல்லாதவர்களோ அவர்கள் அனைவரும் எமது தமிழ் இனத்திற்குள்ளே கலந்து ஒளித்திருந்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக மாத்திரமே தமக்கு தாமே இட்ட பெயர் திருடர்கள். மன்னிச்சுக்கொள்ளுங்க, திராவிடர்கள் ரெண்டு ஒன்று தானே. இதுதான் திருட்டு திராவிடத்திற்கு உரித்தான வரைவிலக்கணம். எமது தமிழ் தேசியத்தினுடைய கால் தூசிக்கு ஈடாகுமாயா உங்கள் திராவிடம்? லட்சக்கணக்கான இளைஞர்களை ரசிகர் பட்டாளமாக வைத்துள்ள நீங்கள் அவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இருந்து அவர்களை தவறான பாதையில் வழிநடத்துகின்றீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இது உங்களது அறியாமையா? அல்லாவிடில் உங்களுக்கு படிப்பறிவு ஏதேனும் இல்லையா? அல்லாவிடில் நீங்கள் இன துரோகியா? Either you are an uneducated, either you are a traitor. வேற என்ன சொல்லியிருந்தீங்க?
பெரியார் எங்க கொள்கை தலைவர்.
பெரியார் சொல்லி தந்த என்ன கொள்கையை நீங்க ஏற்றிருந்தீங்க? ஒரு கோவிச்சு கொள்ளாம சொல்லுங்க பாப்போம் கேட்போம். எமது தமிழ் மொழியை பார்த்து காட்டு மிராண்டிகள் மொழி என்று சொன்னானே இதே தெலுங்கனாகிய பெரியார், அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களா?
எமது தமிழ் மொழியை படிக்காத என்று பக்கம் பக்கமாக எழுதினானே, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? எமது தமிழ் மொழியை பார்த்து சனியன் என்று சொன்னானே இதே தெலுங்கன் பெரியார், அதை ஏற்றுக்கொண்டீர்களா? எமது புனிதமான திருக்குறளை பார்த்து அதில் மல நாற்றம் அடிக்கிறது என்று சொன்னானே இதே தெலுங்கனாகிய பெரியார், அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? எமது தமிழ் புலவர்களை பார்த்து அவர்கள் அனைவருமே பொய்யர்கள் என்று சொன்னானே இதே தெலுங்கன் பெரியார், அதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? அல்லாவிடில் எமது ஆதி தொல்காப்பியரை பார்த்து அவர் ஒரு ஆரிய அறி வருடி என்று சொன்னானே, அதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? எதையா ஏற்றுக்கொண்டீங்க சொல்லுங்க ஒருக்கா. பெண் விடுதலைக்காக போராடினார் என்று சொல்ல போறீங்களா? முதலில் எமது தமிழ் சமுதாயத்திலே பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்களா? அப்படி அடிமைப்பட்டு கிடந்திருந்தார்கள் என்று சொன்னால் வேலுநாச்சியார் பொய்யா? வரலாற்றில் குயிலி பொய்யா? கண்ணகி பொய்யா? ஔவையார் பொய்யா? சொல்லுங்க நடிகர் விஜய் அவர்களே. என்னையா அரசியல் செய்றீங்க? கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா எரும மாடு ஈரப்புல நோட்டுமா? வேற என்ன சொல்லியிருந்தீங்கள்?
அண்ணல் அம்பேத்கர் அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அம்பேத்கர் சாதிய படிக்கட்டுகளுக்கு எதிராக நின்றார். எஸ், it's a positive. ஆனால் இந்தியாவிலே இருந்த ஒட்டுமொத்த தேசிய இனங்களுக்கு எதிராக நின்றாரே, தமிழ் தேசிய இனத்திற்கு எதிராக நின்றாரே, அந்தந்த தேசிய இனங்களுடைய கொள்கைகளுக்கு முரணானவர் தான் உங்களுடைய அம்பேத்கர். இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மாநில சுயாட்சி என்ற ஒரு கட்டம் வந்த பொழுது அதனை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தவர் தான் உங்களுடைய அம்பேத்கர். அக்காலகட்டத்திலே பிராமணர்கள் பேசிய அழிந்து போன இந்த மொழியாகிய சமஸ்கிருதத்தை இந்தியாவினுடைய தேசிய மொழியாக்க வேண்டும் என்று அறிவித்தவர் தான் இதே உங்களுடைய திருவாளராகிய அம்பேத்கர். அப்படிப்பட்ட அம்பேத்கர் உங்களுக்கு வழிகாட்டி. எல்லாரையும் பார்த்து தலைவர் வழிகாட்டி அது இது என்று பெருமை கொண்டாடினீர்களே, வந்தவன் போனவெல்லாம் தலையில தூக்கி வைத்தீர்களே. ஆனால் தன் சொந்த மண்ணில இருந்து ரத்தம் சிந்திய உலக தமிழ் பேரினத்தின் ஒட்டுமொத்த முக முகவரி அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எமது இறைவன் எமது தலைவர் பிரபாகரனை பற்றி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள் என்ன சொல்ல போறீங்க? அது உங்களோட ஈழத்தமிழர் பிரச்சனை, அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல போறீங்களா? ஈழத்தமிழர் நாங்கள் மட்டும் இருந்திருக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய திரைப்படங்கள் புலம்பெயர் தேசங்களில் அந்த ஓட்டம் ஓடி இருக்குமா? உங்களுக்கு இந்த அளவு மார்க்கெட் வந்திருக்குமா? ஈழத்தமிழர் நாங்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கோடிகளில் புரண்டிருக்க தான் முடியுமா? லண்டனிலே வளர்ந்த ஒரு ஈழத்தமிழ் பெண்ணை நீங்கள் மணந்ததை தவிரவும் உமது ஈழத்திற்கு ஆதரவான ஒரு சில தமிழ்நாட்டில் இடம்பெற்ற போராட்டங்களில் நீங்கள் கலந்து கொண்டதை தவிரவும் வேறு நீங்கள் ஈழத்தமிழர் எங்களுக்காக என்ன செய்தீர்கள்? இதனை உங்களுடைய மன கண்ணாடியை நோக்கி நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் ஐயா. சரி, ஈழத்தமிழர் எங்களை என்றாலும் விடுவோம். கடைசி இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளை ஒரு சரியான ஒரு கருத்தியல் அரசியல் கோட்பாட்டில் முன்னிறுத்தி கொண்டு போறதாக செய்கின்றீர்களா? அதுவும் இல்லையே. நீங்கள் வேண்டுமென்றால் வரலாறே அறியாத தெரியாத புரியாத இன துரோகிக்கான அரசியலை நீங்கள் செய்து கொண்டு போகலாம். நீங்கள் வேண்டுமென்றால் இன துரோகிக்கான அரசியல்வாதியாக இருந்து விட்டு போங்க. ஆனால் நாங்களோ என்றும் மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் மறின் என்பதை போல நாங்கள் செத்தே போனாலும் சரி தமிழ் தேசியத்தை நாங்கள் என்றுமே விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. வரலாறு அறியாம தெரியாம புரியாம ஒரு நடிகன் வந்து மேடை போட்டு என்ன பேசினாலும் அதை பார்த்து கைதட்ட ஒரு கூட்டம். மானங்கெட்டவர்கள், திருத்தப்பட வேண்டியவர்கள். ஏதாவது பேசினா சாவுக்கு பயந்து மரணத்துக்கு அஞ்சுபவர்கள் நீங்கள். ஆனால் நான் எதை பத்தியும் நான் கவலைப்பட போறதில்லை. மரணம் எனக்கு மயிருக்கு சமனானது. இன்னுமாக சொல்ல போனால் நான் மரணத்தை நோக்கியே நகர்ந்து கொண்டிருப்பவன். Death is not an end of a revolutionary. இந்த உலக வாழ்க்கையை பார்க்க வேண்டிய அவசியம் கூட எனக்கு இல்லை.
புரட்சியாளனுக்கு எதடா மரணம்? இன்று எனக்கு ஜெயில் என்று சொன்னால் வரலாற்றில் வருங்காலத்தில் ஒரு புரட்சியாளனுக்கு பெயில்ரா என்று பச்சை குழந்தையிலேயே தன் பாலிலே என் தாய் எனக்கு ஊட்டிய அந்த உணர்வு. இரத்த வரி கொண்ட வெறித்தனமான ரசிக குஞ்சுகளை, இழிவை பற்றியோ விமர்சனங்களை பற்றியோ என்னுடைய அழிவை பற்றியோ நான் என்றுமே எள்ளளவேனும் நான் கவலைப்பட்டதில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இப்படியும் ஒருத்தன் இந்த தமிழினத்திலே வாழ்ந்தான் என்று நாளைய வரலாறு என்னை போற்றும். உன்னுடைய ராணுவம், உன்னுடைய அடக்கு ஒடுக்குமுறை, உன்னுடைய சண்டித்தனம், கத்தி, அருவா, வாள், போலீஸ், கோர்ட், கேஸ், சண்டித்தனம், துப்பாக்கி, தோட்டா, இவை அனைத்தும் என்னுடைய மயிருக்கு சமனானது, மயிருக்கு சமனானது. என் அன்பார்ந்த தம்பி தங்கைகளே, என்றாவது ஒரு நாள் வரும், நிச்சயமாக நன்னாளிலே ஒரு புதிய தலைமுறை ஒன்று உருவாகும். அப்போது நான் இறந்து கூட போயிருக்கலாம். நான் இறந்து போயிருந்தாலும் கூட என்னுடைய சுடுகாடுக்கு தேடி வந்து அந்த புதிய தலைமுறை என்னுடைய எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்து கைகூப்பி நன்றி கடன் செலுத்திவிட்டு செல்லும். காரணம், தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் பேர் இனத்திற்காகவும் வாழ் முனையில் கூட வாய்மொழி தவறாத வள்ளல்களின் வாரிசுகளடா நாங்கள். என்ன பண்றது, இன்றைக்கு நடிகன் எல்லாம் நாட்டாள வாரான், நாட்டாளவனெல்லாம் நடிக்கிறான். ஆகவே வரலாறு புரியாத, வரலாறு அறியாத அற்ப பதர்களுக்கும் வெறுமனே சினிமாவையே மட்டும் தங்களுடைய வாழ்க்கையாக பார்த்து கொண்டிருக்கும் சோம்பேறிகளுக்கும் இந்த செய்தியை கடத்துங்கள். புரிந்துணர்வுக்கு நன்றி. இது ஓயாத அலைகள் சார்பாக கொக்கிக்குமார். எங்களுடைய உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு மற்றும் தமிழ் விடுதலை புலிகளுக்கு இன்னும் சாதி ஒழிப்புக்கு மற்றும் பெண்ணிய விடுதலைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.